Welcome to Shehzaad view. Bhagyalakshmi சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாங்க. அதுல ராதிகா வந்து விவாகரத்து செய்யுங்க அப்படின்னு கோபிட்ட சொன்னோன்னே மொத்த பழியும் பாக்கியா மீது கோபி வந்து தூக்கி போடுறாருங்க. அதே நேரத்துல கோபிக்கு வந்து ரெஸ்டாரண்ட்லயும் பிரச்சனை வந்துருச்சு. பாக்கியலட்சுமி சீரியல்ல வந்து தப்பு செய்யற கோபி எப்போதுமே தனக்கு வரும் கஷ்டத்துக்கு எல்லா காரணமுமே பாக்கியா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் பழிய தூக்கி போட்டுருவாரு. ஒவ்வொரு முறையும் தப்பு மேல தப்பு செஞ்சு கோபி தான். ஆனா அதையெல்லாம் அவரே மறந்துட்டு பாக்கியாவை குற்றம் சொல்லிட்டு இருக்காருங்க. அப்படிதான் இன்றைய எபிசோட்லயும் நடைபெற்றுட்டு இருக்கு. இன்றைய எபிசோட் ஆரம்பத்துல மயுவை ராதிகா வந்து ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போக கிளம்புறாங்க. அப்போது கோபி வந்து நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னதுமே ராதிகா வந்து அதை மதிக்காம கிளம்ப போக கோபி வந்து ராதிகாட்ட நம்ம ரெண்டு பேருக்கு இருக்கிற கோபத்தை குழந்தை முன்னாடி ஏன் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாருங்க. அதுக்கு ராதிகா கோவப்படுறாங்க. இருவருக்கும் வாக்குவாதம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்போது கோபி வந்து என்னுடைய வாழ்க்கையில உன்னை கல்யாணம் செஞ்ச பிறகுதான் எனக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. எங்க அம்மா என்னை பிரிஞ்சு போயிட்டாங்க. எனக்கு பல பிரச்சனை வந்ததுக்கு காரணம் நீயும் உங்க அம்மாவும் தான் அப்படின்னு கோபி சொன்னதுமே கோபத்துல ராதிகா அப்ப எதுக்கு இன்னும் இந்த வீட்டுல இருக்கீங்க, டைவர்ஸ் பண்ணிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே கோபி வந்து கோபத்துல வெளியே வந்து காரை தொடச்சிக்கிட்டு இருக்காரு. அப்ப வந்து எதிர்பக்கத்துல பாக்கியா வீட்டுல கதவை திறந்து வச்சுட்டு எல்லாரும் வராண்டாவில உட்காந்து நிலாவோட பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோகமா இருக்கிற ஈஸ்வரி கூட நிலா தன்னை போலவே எல்லாரையும் பேசியே அதட்டுறத பார்த்து ரசிச்சிட்டு இருக்காங்க. அப்போது பாக்கியாவும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்த கோபி என்ன புலம்ப விட்டுட்டு நீ மட்டும் சிரிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்றாருங்க மனசுக்குள்ள. என்னுடைய அம்மா என் மீது இவ்வளவு கோபப்படுறதுக்கு காரணமே நீ தான் அப்படின்னு கோபத்துல அங்கிருந்து காரை எடுத்துக்கிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாரு. அங்க அவரு கணக்கு பார்த்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு ஊழியர் வந்து போன் பேசிட்டு வரதை பார்த்துட்டு கோபி வந்து கோவப்பட்டு எல்லா வேலையாட்களையும் வர வச்சு அவரையும் கடுமையா பேசிடுறாருங்க. அதோடு இனி யாரும் இனிமே லீவு போடக்கூடாது அப்படின்னு சொல்லி பல ரூல்ஸ்களையும் போட்டுட்டு இருக்காரு. அதே நேரத்துல கோபியோட நண்பர் அங்க வந்து எதுக்காக வேலையாட்கள் எல்லாம் இவ்வளவு கோவமா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வேலையை விட்டுட்டு போயிருவாங்க அப்படின்னு மிரட்டி பார்த்தாலும் கோபி வந்து திருந்தாமல் இத்தனை பிரச்சனைக்கு காரணம் பாக்கியா தான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாக்கியா மீதே இதுக்கும் பழிய போடுறாருங்க. ராதிகா என்னை மதிக்கிறதே கிடையாது, அம்மாவும் என்னை வந்து பிரிஞ்சுட்டாங்க, எல்லாத்துக்குமே காரணம் பாக்கியா தான், அவ மட்டும் சந்தோஷமா இருக்கா அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காருங்க. அதுக்கு வந்து கோபியை வந்து அவரோட ஃப்ரெண்டு வந்து திட்டுறாரு. மறுபக்கத்துல பாக்கியா பழனிசாமி ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்றாங்க. இப்படியே இன்றைய எபிசோட் முடிவடையுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.